Kottukkaali படம் இந்த வாரம் ரிலீஸ் ஆகி ஒரு மிகப்பெரிய எதிர்பார்ப்பில் வந்து ரசிகர்களுக்கு அது மிகப்பெரிய ஏமாற்றமாக இருந்துச்சு. அது காரணம் என்னென்னா, அந்த படம் ஒரு ஃபெஸ்டிவல் படம். அது ரெகுலரான நார்மல் மெயின் ஸ்ட்ரீம் படம் கிடையாது, கமர்ஷியல் படம் கிடையாது. ஆனால் இந்த படத்தை பார்த்த ரசிகர்கள் எல்லாமே soori நடித்ததால் இந்த படம் garudan மாதிரி இருக்கும், விடுதலை மாதிரி இருக்கும் அப்படின்னு நினச்சி வந்தாங்க. sivakarthikeyan ப்ரொடக்ஷன் அப்படிங்கிறாலையும் பார்த்தீங்கன்னா இந்த படம் ஒரு கமர்ஷியல் படமாக இருக்கும் அப்படின்னு நினச்சி வந்தாங்க. அது ஒரு ஃபெஸ்டிவல் படம் அப்படிங்கிறால ரசிகர்கள் ரொம்பவே ஏமாத்துறாங்க. நிறைய பேர் வந்து இயக்குநரை திட்டிட்டு போனாங்க, படத்தையும் கழுவி ஊத்துறாங்க. ஸோ இதை பார்த்த இயக்குனர் அமீர்கள் பார்த்தீங்கன்னா sivakarthikeyan ஒரு தயாரிப்பாளர் செஞ்சது மிகப்பெரிய தப்பு, அது ஒரு மிகப்பெரிய வன்முறை. ஆக்சுவலி இந்த படம் வந்து ஃபெஸ்டிவல் படம்னா அங்கே தான் நிறுத்திக்கணும், அங்கே தான் வந்து இந்த படத்தை கொண்டு செலுத்திக்கணும். அப்படி தான் இங்கே பண்ணாங்க. பல உலக விருதுகளையும் இந்த படம் வாங்குச்சு. அதோட அப்படியே வச்சுக்கிட்டு அந்த படத்தை ஓட்டி ரிலீஸ் பண்ணால் அந்த படத்தோட இயக்குனருக்கும் எவ்வளோ கெட்ட பேர் வந்திருக்காரு. அந்த ஓட்டியில் பார்க்குற ரசிகர்களும் பார்த்தீங்கன்னா அந்த படத்தை என்ஜாய் பண்ணியிருப்பாங்க. ஆனால் தியேட்டர் ரிலீஸ் பண்ணாங்காட்டி மக்கள் தன் பாக்கெட்லேருந்து 150 ரூபா 250 ரூபா கொடுக்கும்போது அவங்களுக்கு தேவையான கமர்ஷியல் விஷயங்கள் அந்த படம் இத்தனை இல்லை அப்படின்னு அந்த படத்தையே கழுவி ஊத்துறாங்க. இயக்குனரையும் வெட்டிடுவேன் குத்திடுவோம்லாம் சொல்கிறாங்க. இதுக்கெல்லாம் இவங்களுக்கு ரைட்ஸே கிடையாது அப்படின்னு சொல்லி sivakarthikeyan பண்ணதும் தப்பு அப்படின்னு சொல்லியிருந்தார் இல்லையா. இப்போ அமீர் அவர்களுக்கு ஒரு பதிலடி கிடைச்சிருக்கு. யாரிடம் இருந்துன்னா sivakarthikeyan தரப்புல இருந்து. அதாவது சிவகார்த்திகேயனை வச்சு மாவீரன் அப்படிங்கிற படத்தை தயாரித்த ஒருத்தர், அவர் வந்து பார்த்தீங்கன்னா அமீருக்கு தக்க பதிலடி கொடுத்துருக்காரு. அவர் என்ன சொல்றாருன்னா, ஒரு திரைப்படத்தை எந்த தேதியில வெளியிடணும், அதை எப்படியெல்லாம் விளம்பரம் பண்ணணும் அப்படிங்கிறது அந்த தயாரிப்பாளரோட உரிமை. அந்த திரைப்படத்தை ஆதரிப்பதும் நிராகரிப்பதும் மக்களோட உரிமை. இந்த படம் தான் தியேட்டர் ரிலீஸ் ஆகணும், இந்த படம் வரக்கூடாது, இந்த படத்துக்கு எதுக்கு வரணும் அப்படிலாம் வந்து பேசுறதுக்கு யாருக்குமே ரைட்ஸ் கிடையாது. பெரிய படம் கூட சின்ன படம் வருவது தப்பு, வன்முறை அப்படின்னு சொல்ற இயக்குனர் அமீர் சார் முதல்ல அவர் பேச்சில் தான் உச்சபட்ச வன்முறை இருக்குது அப்படிங்கிறத அவர் புரிஞ்சுக்கணும் அப்படின்னு பதில் கொடுத்துருக்காரு. ஏப்பா, kottukkaali படத்தோட தயாரிப்பாளர் sivakarthikeyan வந்து அமீரை வந்து இப்படி பதிலடி கொடுத்தா பரவாயில்ல. ஆனால் இந்த படங்களுக்கு சம்பந்தமே இல்லாத மாவீரன் படத்தோட தயாரிப்பாளர் எதுக்கு அமீருக்கு பதிலடி தரணும் அப்படின்னா, ஒருவேளை சிவகார்த்திகேயனோட தூண்டுதலாளர் கூட பார்த்தீங்கன்னா அமீருக்கு இவர் வந்து பார்த்தீங்கன்னா எதிர்ப்பு காட்டிக்கலாம் அப்படின்னு தான் சொல்கிறாங்க. பொறுத்திருந்து பார்ப்போம் இதற்கு அமீர் அவர்கள் என்ன ரியாக்ஷன் பண்ண போறாரு அப்படின்னு.